மக்களில் பலருக்கு அதற்கான தேவை இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட வருவாயை அடைந்த பின்னர் மக்கள் மூன்று விதமாக செயல்பட ஆரம்பிக்கின்றனர். சேமிப்பவர்கள், அவர்களால் சேமிக்க இயலாது என்று நினைப்பவர்கள், அவர்கள் சேமிக்க தேவையில்லை என்று நினைப்பவர்கள். ஃபர்ஸ்ட் சேமிப்பவர்கள், அப்புறம் அவர்களால் சேமிக்க இயலாது என்று நினைப்பவர்கள், அடுத்து அவர்கள் சேமிக்க தேவையில்லை என்று நினைப்பவர்கள். இதோ கடைசி இரண்டு வகையினருக்கான ஒரு கதை. எளிமையானதும் எளிதில் கவனத்திற்கு வராததுமான ஒரு வழி எதுவென்று தெரியுமா? வளத்தை கூட்டுவது என்பது உங்கள் வருவாயின் அளவினாலோ அல்லது அது ஈட்டிக் கொடுக்கும் வட்டியினாலோ ஆவதன்று, மாறாக உங்கள் சேமிப்பின் சதவீதத்தை பொறுத்தது என்பதே. திறமையின் வலிமை குறித்த கதை ஒன்றை காண்போம். 1970களில் உலகம் பொருளாதார ரீதியாக பறந்து கொண்டிருந்தது. அதன் தாக்கத்தை கணக்கிடுவது என்பது அரிதான செயலில்லை. உலகின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் கச்சா எண்ணெயை உறிந்து கொண்டு பிரம்மாண்டமாக வளர்ந்து வரும் வேளையில் நாம் எடுக்கும் கச்சா எண்ணெய் அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு ஈடு கொடுக்க இயலவில்லை. நல்ல வேளையாக கச்சா எண்ணெய் இல்லாமல் நாம் பின்னடையவில்லை. அதற்கு காரணம் தேவைக்கான கச்சா எண்ணெய் இருப்பை நாம் கண்டுபிடித்து விட்டோம் என்பதிலோ அல்லது அதை மண்ணுக்குள்ளிருந்து உறிஞ்சி எடுத்து விட்டோம் என்பதினாலோ அல்ல. கச்சா எண்ணெய் பிரச்சனையை நாம் சமாளித்ததற்கான காரணம் நாம் பயன்படுத்தும் வாகனங்கள், தொழிற்சாலைகள், வீடுகள் ஆகியவற்றை மேன்மேலும் திறப்படுத்தி எரிபொருளின் பயன்பாட்டை மட்டுப்படுத்திவிட்டோம் என்பதுதான். இன்றைய நிலையில் அமெரிக்கா $1 GDP மதிப்புக்கு 1950ஆம் ஆண்டை விட 65% குறைந்த எரிபொருளையே பயன்படுத்துகின்றது. மொத்த வாகனங்களின் சராசரி ஓடுதூரம் 1975ஆம் ஆண்டு இருந்ததை விட கெலானுக்கு இரு மடங்கு கூடுதலாக உள்ளது. 1989இலிருந்து ஃபோர்ட் டாரஸ் சீருந்து வாகனம் ஒரு கேலன் எரிபொருளுக்கு 18 மைல்கள் ஓடியது. 2019இல் செவ்வி சபர்சன் மிகப்பெரிய வாகனம் ஒரு கேலன் எரிபொருளுக்கு 18.1 மைல்கள் ஓடுகின்றது. உலகம் தன்னிடம் இருந்த மொத்த எரிபொருள் சக்தியின் இருப்பளவை பெருக்கியதால் வளர்க்கவில்லை, மாறாக தேவையை சுருக்குவதன் மூலம் வளர்ந்தது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். தேவையை சுருக்குவதன் மூலம் வளர்த்தது. அமெரிக்காவின் எண்ணெய் மற்றும் நிலவாயு உற்பத்தியின் அளவு 1975ஆம் ஆண்டை விட 65% அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் பயன்பாட்டு திறனை இரு மடங்குக்கும் மேலாக அதிகரித்துள்ளது. எனவே உற்பத்தி பயன்பாட்டு திறன் இவ்விரண்டில் எது முக்கியமானது என்பதை நாம் எளிதாக உணரலாம். இதேதான் நம்மளுடைய பணத்துக்கும் செல்வத்துக்கும்.
இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், உற்பத்திக்கான மூலங்களை கண்டுபிடிப்பது என்பது நமது கட்டுப்பாட்டில் இல்லை. ஏனென்றால் அது நிலவியல், புவியியல், தட்பவெட்ப நிலை, புவி சார்ந்த அரசியல் ஆகிய காரணிகளின் மிகவும் குழப்பமான குலைவாக இருப்பதால் நிச்சயமற்றதாய் மூடுபொருளாய் உள்ளது. ஆனால் கிடைத்த எரிபொருளின் பயன்பாட்டு திறனை அதிகரிப்பது என்பது பெருமளவில் நம் கட்டுக்குள் வருவது. எளிய வகை வாகனத்தையோ அல்லது இருசக்கர ஊர்திகளையோ வாங்குவதன் மூலம் நாம் 100% எரிசக்தியின் பயன்பாட்டு திறனை கட்டுப்படுத்த இயலும். அந்த முடிவு நமது கையில்தான் உள்ளது. பணத்திற்கும் இதே கருத்துதான் பொருந்தும். முதலீடுகளின் லாபங்கள் உங்களை செல்வந்தராக ஆக்கலாம். ஆனால் முதலீட்டுக்காக நாம் தீட்டும் திட்டம் பயன் தருமா, எவ்வளவு காலம் அது பயன் தரும், சந்தை அதற்கு துணை தருமா போன்ற இத்தகைய கேள்விகள் நம்முள் ஐயப்பாடுகளாகவே உள்ளன. வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் நிச்சயமற்றதாய் மூடு பொருளாகவே உள்ளது. தனி மனிதனின் சேமிப்பு, சிக்கனம் இவ்விரண்டையும் பொருளாதாரத்தின் சேமிப்பாகவும் பயன்பாட்டு திறனாகவும் காணலாம். இவை இரண்டும் செல்வந்தனாக மாற்றும் முறைகளில் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் வழிகள் ஆகும். மேலும் இவை இரண்டும் இன்றைய நிலையில் எந்த அளவு பயன்பாட்டு திறனை கொண்டுள்ளனவோ அதே அளவு எதிர்காலத்திலும் 100% பயன்பாட்டு திறனை கொண்டவையாகவே இருக்கும். இங்க பயன்பாட்டு திறன்றதை மீன் பண்றது நம்ம செலவு பண்ணக்கூடியது, ஓகேவா? கையிருப்பில் அதிகமான பணம் இருப்பதையும் அல்லது மிகப்பெரிய அதிக அளவிலான லாபத்தை பெறுவதையும் மட்டுமே செல்வத்தை பெருக்குவதற்கான வழிகளாக எண்ணியிருந்தால் அது அவநம்பிக்கையையே ஏற்படுத்தும். இந்த நிலை 1970களில் கச்சா எண்ணெய் தீர்ந்து போய்விட்டால் நொடித்து போய்விடுவோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்களின் நிலையையே ஒத்திருக்கும். எதிர்கால பாதை மிகவும் கடினமானதாகவும் நம் கட்டுப்பாட்டில் அடங்காததாகவுமே தோன்றும். உங்கள் சேமிப்பையும் சிக்கனத்தையும் உங்கள் காலப்பாதையோடு பொருத்தி பார்த்தால் எதிர்காலத்தின் விதி உங்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். உங்கள் வருவாயிலிருந்து உங்கள் செலவுக்கு போக விட்டுப்போன அந்த மிகைகளின் மொத்தமே உங்கள் செல்வம். உங்கள் வருவாயிலிருந்து உங்கள் செலவுகள் போக விட்டு போன அந்த மிகைகளின் மொத்தமே உங்கள் செல்வம். ஓகேவா? அதை நல்லா வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் நல்லா சம்பாதிக்கிற திறன் இருக்குது. பட்டு நான் என்ன சொல்கிறது, அவங்கள நிறைய சம்பாதிக்கிற திறன் இருந்தும் அவங்களால அதை எப்படி சேமிக்கிறதுன்னு அந்த ஒரு மைண்ட் செட்டே அவங்களுக்கு இல்லை. ஸோ நான் அதை கண் கூட என்னுடைய லைஃப்பில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நிறைய பேரை பார்க்குறேன். ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை நான் இவ்வளோ இதாக வந்து ஃபோர்ஸ் பண்ணி இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகே, நம்ம எப்பவும் போல் கண்டினியூ பண்ணலாம். அதிக வருவாய் இல்லாத நிலையிலும் உங்களால் சேமிக்க இயலும். ஆனால் அதிக சேமிப்பு விகிதம் இல்லாமல் உங்களால் சேமிக்க இயலாது. இவ்விரண்டிலிருந்து எது முக்கியம் என்பதை நீங்கள் உணரக்கூடும். உங்கள் செல்வத்தின் மதிப்பு உங்கள் விளைவோடு நேர் விகித தொடர்புடையது என்பது மிகவும் முக்கியமான ஒன்று.
உதாரணமாக நீங்களும் நானும் ஒரே மதிப்புடைய செல்வத்தை பெற்றுள்ளோம் என்று கொள்ளுங்கள். நீங்கள் என்னை விட திறமையான முதலீட்டாளர் என்றும் கொள்வோம். என்னால் ஆண்டுக்கு 8% லாபத்தை ஈட்ட இயலும். அதே நேரம் உங்களால் 12% லாபத்தை ஈட்ட இயலும் என்றும் கொள்வோம். ஆனால் நான் என் பணத்தை அதிக பயன்பாட்டு திறனோடு பயன்படுத்துகின்றேன். எனக்கு அதில் பாதியளவு பணம் இருந்தாலே காலத்தை இன்பமாக கழிப்பேன். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை முறை சார்ந்த செலவு உங்கள் செல்வத்தின் ஏற்றத்தைப் போலவே ஏறுமுகத்தில் உள்ளது. நான் உங்களை விட திறமை குறைந்தவனாக இருந்தாலும் உங்களை விட அதிகம் சேமிப்பேன். என்னுடைய லாப சதவிகிதம் குறைவானதாக இருந்தாலும் என்னுடைய முதலீடுகளிலிருந்து வரும் தொகை அதிகமானதாகவே இருக்கும். வருவாய்க்கும் இந்த நிலைதான் பொருந்தும். குறைந்த பணத்தில் நிறைவாக வாழும் முறை உங்களிடம் உள்ள செல்வத்துக்கும் உங்கள் விளைவுக்கும் இடையேயான வித்தியாசத்தை அதிகரிக்கும். அந்த வித்தியாசம் உங்கள் வருவாய் அதிகரிக்கும் போது ஏற்படுத்தும் வித்தியாசத்தை போன்றதே. ஆயினும் நிறைவாக வாழும் முறை எளிதாகவும் உங்கள் கட்டுப்பாட்டிலும் இருக்கும் முறையாகும். வருவாய் அதிகரிப்பு உங்கள் கட்டுப்பாட்டில் அமையாதது. அதிக சேமிப்பு விகிதம் என்பது உங்களுடைய செலவுகளை குறைத்து கொள்ளுதல் என்றாகும். உங்கள் செலவுகளை குறைத்து கொண்டு நீங்கள் சேமிக்கும் தொகை நீங்கள் செலவழித்திருந்தால் ஆகும் தொகையை விட அதிகமாக வளரும் சக்தி வாய்ந்தது. தயவு செய்து இன்னொரு முறை கூட நீங்கள் கேளுங்க. எல்லா பாயிண்ட்ஸையும் இன்னொரு முறை வந்து ரிவைண்ட் பண்ணி கூட கேளுங்க. ஆனால் ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்ஸ் இதெல்லாமே. இப்படி யோசித்து பாருங்கள். முதலீடுகளின் மூலம் ஆண்டுக்கு 0.1% லாபம் பெற ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவு நேரம் உழைக்க வேண்டி வரும்? மில்லியன் மணிகளுக்கு மேல் உழைத்து பல பில்லியன் டாலர்கள் செலவழிக்கப்பட வேண்டும். இதன் மூலம் எது முக்கியமானது என்றும் அல்லது எதை இலக்காக கொள்ளல் வேண்டும் என்பதற்கான தெளிவு எளிதாக ஏற்படும். தற்போது வரும் லாபத்தை விட வெறும் 0.1% மிகை லாபத்தை பெற வாரத்திற்கு 80 மணி நேரங்களுக்கு மேல் செலவு செய்யும் முதலீட்டாளர்களும் இருக்கத்தான் செய்கின்றனர். தங்களுடைய வாழ்க்கை முறையில் 2 அல்லது 3% மேலான தேவையற்ற செலவுகளை குறைக்க ஆராயும் நேரம் அதைவிட குறைவாக இருக்கும் என்பதை அறியாமலும் இருக்கின்றனர். முதலீடுகளிலிருந்து வரும் பெரும் மதிப்பு லாபங்கள், மிகையான மாத வருவாய் ஆகிய இரு முறைகளும் மிகவும் மகிழ்ச்சிகரமானதாகவே அமையும். சிலர் அவற்றை அடையவும் செய்கின்றனர். ஆனால் உண்மையில் மிக பெரும் அளவிலான உழைப்பு வருவாயின் ஒரு தரப்பில் மட்டும் குவிக்கப்படுகின்றது. மறுதரப்பில் மிகவும் குறைவான கவனமே இருப்பதால் சிலருக்கு அதுவே பெருத்த வாய்ப்பாகின்றது. ஒரு குறிப்பிட்ட வருவாயை அடைந்த பிறகு உங்களுக்கு தேவையானது உங்களது தற்பெருமைக்குள் எவ்வளவு அடங்குகிறதோ அவ்வளவே. ஒவ்வொருவருக்கும் அடிப்படை தேவைகள் அவசியமானவை. அவற்றை அடைந்த பின்னர் அடுத்த நிலையில் வசதிக்கான தேவைகள் வருகின்றன. அவற்றையும் கடந்த பின்னர் உயர் வசதிகள், பொழுதுபோக்கு, அறிவு தேடல் ஆகியவை சார்ந்த தேவைகள் வருகின்றன. அது குறைந்த அளவே ஆயினும் தேவைக்கு அதிகமான வசதிகளுக்காக செலவு செய்தல் என்பது தற்பெருமையின் வெளிப்பாடே ஆகும்.
அத்தகைய செயல் நாம் பெற்ற அல்லது பெறப்போகும் செல்வத்தை மற்றவர்களுக்கு காட்டத் துடிக்கும் தற்பெருமையே ஆகும். இப்படி சிந்தித்து பாருங்களேன். உங்களுடைய சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வழிகளில் வலிமையான வழியாக வருவாய் அதிகரிப்பு என்றுமே ஆகாது. உங்களுடைய தன்னடக்கத்தை அதிகரிப்பதின் மூலமாகவே சேமிப்பின் அதிகரிப்பு சாத்தியப்படும். உங்கள் தற்பெருமைக்கும் உங்கள் வருவாய்க்கும் இடையிலான இடைவெளிதான் உங்கள் சேமிப்பு என்று நீங்கள் வரையறுக்கும் போது, ஒரு நல்ல வருமானம் இருந்தும் ஏன் பலரால் சேமிக்க முடிவதில்லை என்பதை நீங்கள் உணரலாம்.